ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி காலிஃப்ளவர் சிப்ஸ். ஸோ அதுக்கு நமக்கு தேவையானது வந்து காலிஃப்ளவர் அண்ட் ப்ரோக்கோலி. ஸோ அதை நல்லா கட் பண்ணி ஃப்ளாரட்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுக்க போகிறோம். பிளான்ச்னால் என்னென்னா லைக் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம், ரொம்ப நேரம் அந்த வாட்டரில் கொதிக்க விடாமல் லைக் ஃபியூ மினிட்ஸ்லேயே நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ ப்ரோக்கோலி வந்து பாயில் பண்ணுறதுக்கு அந்த பாயிலிங் வாட்டரில் நீங்கள் போட்டதுக்கப்புறம் 3 to 4 minutes போதும் ப்ராக்கோலி வந்து குக்காக இருக்குது. ஸோ ப்ராக்கோலியை வந்து 3 to 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து ஒரு ஐஸ் வாட்டரில் போட்டுருங்க. ஏன்னா அந்த குக்கிங்கை வந்து நம்ம ஸ்டாப் ஆகிடும். Because ice வாட்டரில் போட்டிங்கன்னா குக் ஆகிறது வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ வந்து ப்ராக்கோலியை அதுவே மாதிரி போட்டுருங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் ஃப்ளோரட்ஸை போடும்போது நான் கொஞ்சம் டர்மரிக் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல கலர் இருக்கும். ஸோ அதுக்காக நான் டர்மரிக் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஏதாவது கிருமி இருந்தாலும் சீக்கிரம் செத்து போயிடும். ஸோ அதுக்காக நான் அதை ஆட் பண்ணுறேன். அண்ட் இது வந்து ஒரு 5 to 7 minutes depends upon your cauliflower. Sometimes cauliflower ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைமிங்கை செட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த காலிஃப்ளவருக்கு நான் வந்து 5 to 7 minutes வச்சுக்கிறேன். இதையும் நான் வந்து ஐஸ் வாட்டர் பவுலில் வந்து போட்டுறேன். Because என்னோடய குக்கிங் ஸ்டாப் ஆகணுன்றக்காக. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதெல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு பவுலில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆயில், உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அவகேடோ ஆயில் யூஸ் பண்ணுறேன். லைக் நம்ம கொஞ்சம் போதும். அது கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொடிகள் போட போகிறோம். நீங்கள் என்ன விதமான பொடி கூட போடலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிறது சில்லி பவுடர். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சில்லி பவுடர் போட போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் ஆஃப் கொஞ்சம் வந்து பெப்பர் பவுடர். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்க சீசனிங்ஸ், ஒரு சில சீசனிங்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் அதில் சார் ஆனியன் க்ரீன் மட்டும் போடுறேன். உங்கள்கிட்ட what ever seasoning இருக்கோ நீங்கள் அந்த சீசனிங்ஸை போட்டுக்கலாம். எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வெறும் சில்லி பவுடரும் பெப்பர் பவுடருமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. சால்ட் போட்டுட்டு இதெல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு ப்ரஷ்ஷில் தான் இதை வந்து இது பண்ண போகிறேன். ஸோ ப்ரஷ்ஷில் நல்லா வந்து அதை கலக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா சம் சீஸை வந்து நான் ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த சீஸை நான் இதுக்குள்ளே போட போகிறேன். உங்கள்கிட்ட மாசரல்லா என்ன சீஸ் இருக்கோ அந்த சீஸை உள்ளே போட்டுக்கோங்க. பார்மசான் சீஸ் என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு கலந்து கலந்து விடுங்க. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட மிச்சம் கொஞ்சம் சீஸ் இருக்கும், அதை வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இதுக்குள்ளே நம்ம சீஸ் போடுறதுனால நம்மளோட இந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா நல்லா ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருந்தது கெட்டி ஆகிடுச்சு. நீங்கள் ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம ப்ராக்கோலி மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இதை போட்டால் இது ரன்னிங்காக இல்லாமல் ஒரு இடத்துல ஸ்டிக் ஆகுன்றக்காக நான் இதை அப்படியே ஒரு திக்கான பேஸ்ட்டாக நான் பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் ஒரு பேக்கிங் பேனில் கொஞ்சம் பட்டர் தடவிருக்கேன். இந்த தடவை நான் பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணல. ஜஸ்ட் கொஞ்சம் பட்டர் தடவிட்டு என்னோடய காலிஃப்ளவர் அண்ட் ப்ராக்கோலி ஃப்ளோரட்ஸை கொஞ்சம் புழிஞ்சு, ஏன்னா தண்ணி எக்ஸஸாக இருக்கும், அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நான் அப்படியே ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா கூட பார்ச்மெண்ட் பேப்பர்லேயும் நீங்கள் வைக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து இந்த ப்ராக்கோலியை வந்து இப்படி புளிய வேண்டாம்னு நினச்சாலும் டிஷ்யூ ஒரு டவலில் கூட நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். பட் நான் வந்து நிறையா தண்ணி இருக்க மாதிரி ஃபீல் பண்ணதுனால அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அண்ட் காலிஃப்ளவர் ஆப்வியஸாக புளிய முடியாது, ப்ராக்கோலி மட்டும்தான் புளிய முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இது எல்லா ஃப்ளாரட்ஸ் மேலேயும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மகிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் சீஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. ஸோ அந்த சீஸை நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஃப்ளாரட்ஸ் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வைக்க போகிறேன். ஸோ அது வந்து இன்னும் எனக்கு வந்து ஆடட் டேஸ்ட் அண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் சீஸை மட்டும் இந்த பேஸ்ட் பண்ணுறதுக்காக போட்டுட்டு மிச்ச சீஸ் எல்லாமே வந்து இது மேலே டாப்பிங்ஸாக நான் வைக்க போகிறேன். ஸோ இந்த டாப்பிங் அந்த சீஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் பெப்பர் பொடியோ ஏதோ போடணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் வந்து அதெல்லாம் எதுவும் இல்லாமல் எனக்கு சீஸ் மட்டும் தான் டாப் லேயராக இருக்கணுன்றக்காக நான் சீஸை மட்டும் லெஃப்ட் ஓவர் சீஸை மேலே அப்படியே போட்டுட்டேன். இப்போ நீங்கள் வந்து ஓவனை வந்து ஒரு 420 டிகிரீஸ்க்கு ஒரு 10 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ண முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் இந்த ப்ராசஸை நீங்கள் அந்த ப்ராக்கோலி அரேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா டைம் கரெக்டாக இருக்கும். அந்த 10 மினிட்ஸ் நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் மேலே ஃப்ளேவர் போடுறதுக்குள்ளே ப்ரீ ஹீட் ஆயிரும் நம்ம பேன். ஸோ ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பேனை தூக்கி பேக்கிங் பேனை தூக்கி உள்ளே வச்சுருங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று, அட்டை ஸ்டிச்சாக ஒரே சைடாக வேகட்டும்னு விட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வச்சுட்டு மறுபடியும் திருப்பிட்டு ஒரு 5 to 10 minutes வச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அப்படி தான் பண்ணேன். நான் டிரெக்டாக இன்றைக்கி அட்டை ஸ்டிச்சாக வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஒன் சைடாகவே குக் பண்ணிட்டேன். Because நான் வந்து சீஸ் போட்டிருக்கனால திருப்பி ஃப்ளிப் பண்ணால் எனக்கு சீஸ் ஸ்டிக்கி ஆயிருமோ அப்படின்றனால நான் அப்படி குக் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் மேலே டாப்பிங்காக சீஸ் வந்து போடலை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பக்கமும் ஃப்ளிப் பண்ணி குக் பண்ணிக்கலாம், பேக் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் சீஸ் போட்டதுனால எவ்வளோ ப்ரௌனிஷாக நல்லா வந்திருக்குன்றது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
இது வந்து உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கலாம். Because இது ரொம்ப ஹெல்தி. ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணுறோம், இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. எது வேணும் வேண்டான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இல்லை சம்டைம்ஸ் உங்கள் வீட்டுக்கு சடனாக கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா வடை பஜ்ஜிக்கு பதிலாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். Thank you so much.